என்ன பண்ணுறீங்கம்மா இன்னைக்கு?
இன்றைக்கி குருமா பண்ணுறேன், வெஜிடபிள் குருமா.
வெஜிடபிள் kurma.
ஆமாம், அதுக்கு பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி, காலிஃப்ளவர், ஒரு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சம் வெந்நீரில் போட்டிருக்கேன்.
ஓகே. ம். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாயும் போட்டிருக்கீங்க.
அது சும்மா காரத்துக்கு கொஞ்சம் காரம் பிடிக்கட்டும்னு.
ஓகே ஓகே.
அப்புறமா அரைக்கிறதுக்கு ஒரு பத்து முந்திரி பருப்பு போட்டிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன், பெருஞ்சீரகம், அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா போடுறேன், அப்புறம் தேங்காய்.
ம். ஆ. ஓகே. ஆ. ஓகே. துருவன தேங்காய்.
ஆமாம், இதை போட்டு அரைச்சிட்டு வருவேன்.
ஓகேம்மா, போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க.
ஆமாம்,
வேறம்மா?
ரெண்டு பூண்டு போடுறேன்.
ஓ, அதோட அரைக்கிறதோட வேறு ரெண்டு பூண்டு போட போகிறீங்க.
ஆமாம்மா, ஆமாம், ரெண்டு பூண்டு போட்டு நம்ம அரைச்சிக்கணும்.
ஓகே, இப்போ போய் இதை அரைச்சிட்டு வர போவீங்க.
ஆமாம், கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு அரைப்பேன்.
ஓகேம்மா. இதை அரைக்கும் போதே மஞ்சத்தூளும் போட்டுருவீங்க.
ஆ ஆமாம், கொஞ்சமாக போட்டிருப்பேன்.
ம். இதை அரைச்சிட்டு வருவீங்க. அதுக்குள்ளே இங்கே இது வேகுது.
ஆமாம், அது சும்மா வெந்நீரில் போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
ஓகேம்மா.
அதை எடுத்துருவேன்.
ம். அரைச்சிட்டிங்களாம்மா?
ஆமாம்மா,
பார்க்கவே என்ன புதினா சட்னி மாதிரி இருக்குது கலராக.
ஆமாம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்ல, மஞ்சத்தூள் போடாட்டா ஒயிட் குருமா, மஞ்சத்தூள் போட்டு ஆர்டினரியாக வைக்கிற குருமா, அவ்வளோதான்.
ஆ. <laughs> அவ்வளோதான்.
அப்புறமா ஆமாம், அப்புறம் இது போட்டிருக்கேன் கடுகு.
தாளிக்க போகிறீங்க.
ஆமாம், போட்டிருக்கேன்.
எண்ணெய் போட்டு கடுகு போட்டிருக்கீங்க.
ரெண்டு கிராம்பு, கு அப்புறம்
ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டையா?
ஆமாம், குட்டியாக ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அப்புறம் நறுக்கின வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம்.
ஆ. ஓகே. ஆ. நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம்.
ஆமாம், கருவேப்பிலை.
ஆ. எல்லாம் உதுத்தி தான் போடணும்.
ஆமாம்,
அப்புறம் வேறு என்ன? தக்காளி போடுவீங்களா?
நான் தக்காளி இது வதங்கினதும் போடுவேன்.
ஓ. இதெல்லாம் நல்லா வதங்கணும் இல்லையா?
லைட்டாக. ஆமாம், சைஸ் ஆனதுனால ரெண்டு போடுறேன்.
ஓகேங்க. இது நல்லா வதங்குறக்குள்ளே இப்போது தக்காளி நறுக்கிறீங்க.
ம் ஆமாம்,
எவ்வளோ தக்காளி போடுறீங்க?
பெரிய தக்காளினா ஒன்று போட்டால் போதும், ஒரு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி.
ஆ. ஆ.
இது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால ரெண்டு போடுறேன், மீடியம் சைஸுங்கிறதுனால.
Okay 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 okay. இது இது பண்ணுறக்குள்ளே இது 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 பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்மா, இந்த
தக்காளி இது இது என்ன குருமா? ஹோட்டல் ஸ்டைல் குருமான்னு சொல்கிறதா இல்லை
ஆ நம்ம ஸ்டைல் தான்.
நம்ம ஸ்டைல் தான்? ஹோட்டல் ஸ்டைல் குருமாலாம் இல்லை,
ஆமாம் ஆமாம்
நம்ம ஸ்டைல் குருமா ரொம்ப டேஸ்டியான குருமா.
ஆமாம், ஆரோக்கியமான குருமா.
இல்லை, எல்லாம் ஒரு குருமாக்கு ஒரு பேர் வைப்பாங்களே, அந்த மாதிரி என்ன பேர் வைக்கிறது இந்த குருமாக்கு?
குருமா குருமா தான், வெஜிடபிள் குருமா, அவ்வளோதான். நீ போட்டு எதையாவது கொ குழப்பக்கூடாது.
சுவையா? இல்லைம்மா, ஹோட்டல் ஸ்டைல் குருமா, அந்த குருமா
வெஜிடபிள் குருமா அவ்வளோதான். அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நாம் வந்து வீட்டில் வைக்கிறது இப்படி தான்.
ஸோ ஈஸியாக வீட்டில் வைக்கிற குருமா என்றுவோம் இல்லையா?
ஆமாம். ம்
இனி இது நல்லா வதங்கணுமா? இன்னும் வதங்கணுமா இல்லை?
ஆமாம், தக்காளி கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் உப்பு போட்டு விடுவோம்.
ஓகேம்மா. ம், ஆமாம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் வேகறதுக்கு உப்பு போடணும்பீங்க நீங்கள்.
ம்
உப்பு போட்டாச்சு.
கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி கொஞ்சம் வதங்கணும், அந்த தோல் சுருங்கணும்.
ஓகேம்மா. வாத அந்த தக்காளியோட மேல் தோல் சுருங்கணும்.
ம் ஆமாம்,
ஓகே.
தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு.
தக்காளி நல்லா இதாகிடுச்சு.
ஆமாம், இப்போ இந்த காயெல்லாம் வெந்நீரில் போட்டு ஒரு கொதி வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஆ ஓகேம்மா.
அதை இதில் போட்டுருவோம்.
ஓ, இதை இப்படியே கிளறுனா பொரியல், ஊற்றுனா அந்த சாரி நம்ம அரைச்சி வச்சதை உள்ளே போட்டு கிளறுனா குருமா.
ஆமாம் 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 ஆமாம்.
கரெக்டான
இதுக்கும் லைட்டாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலான்னு வெயி பொரியலுக்கும்.
பொரியலுக்கு.
ஆமாம்
இல்லை, என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு தேங்காய் பிடிக்காதவங்களுக்கு இது இப்படியே விட்டுட்டா
ஆமாம், இதை இப்படியே வதக்கிட்டா நீங்கள் பொரியலாக சாப்பிட்டுக்கலாம். கரெக்ட். கொஞ்சம் இது இதாகட்டும், நல்லா கலந்து வரட்டும்.
வாய் எல்லா பக்கமும் பரவணும்.
ஆமாம் ஆமாம், அப்புறம் ஊற்றலாம்.
ஓகே. ம். காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க? அரைச்சதை
அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைம்மா, தேங்காய், பச்சை மிளகா, முந்திரி, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும்.
அந்த அப்புறம் என்ன சி அது பெருஞ்சீரகம் அந்த அது
நம்ம முந்திரிக்கு பதிலாக பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம்.
Okay okay okay. அது எதுக்கு முந்திரி இந்த பொட்டு கடலை போடுறது?
கொஞ்சம் கெட்டி தரும் குருமா, கெட்டி தரும் பொட்டுக்கடலையும்.
ஓகே. ஸோ முந்திரி தான் போடணுங்கிறது இல்லை, முந்திரிக்கு பதிலாக நம்ம பொட்டுக்கடலை வேணும்.
இல்லை, பொட்டுக்கடலையே போடலாம். நானும் பொட்டுக்கடலை போட்டு பண்ணியிருக்கேன், பண்ணுவேன்.
ஓகே
இன்றைக்கி பழைய முந்திரி கொஞ்சம் இருந்தது, அதனால போட்டுட்டேன்.
ஓகே. முன்ன வாங்கின முந்திரின்னு சொல்லுங்கள், பழைய முந்திரின்னு சொல்லப்படாது.
ஆமாம்
நல்லா இதை தண்ணி ஊற்றி
ஆமாம்மா, கொஞ்சம் தண்ணி நிறையவே ஊற்றிக்கலாம். நிறையன்னா நம்ம தேவைக்கேற்ப.
எவ்வளோ இதுங்கிறத ரொம்ப சாலிட்.
ஆமாம், ஜாரெல்லாம் இது பண்ணி ஊற்றுறேன்.
ஓகே.
நம்ம தேங்காய் கொதிக்கும்போது கொஞ்சம் மெது கம்மியாக வச்சிடணும்.
ஓ, தேங்காய் கொதிக்கும் போது ஏன்?
ஆமாம், ஏன்னா அந்த தேங்காய் எப்பவுமே அப்படி தான், ரொம்ப சிம்மில் வச்சு தான் கொதிக்க விடணும், இல்லைன்னா திரி திரியாக போயிடும்.
Okay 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 okay. இதுக்கும் இன்னைக்கு இப்படியே அரைச்சி விட்டுட்டீங்க, இல்லைன்னா பால் எடுத்து விடக்கூடாதா இதுக்கு?
ஆஹா, இதை வந்து வறுத்தும் போடுவேன். தேங்காயெல்லாம் லைட்டாக ஒரு வறு வறுப்பேன்.
ம் ம் ம்.
இன்றைக்கி அது பண்ணலை, பச்சையாகவே அரைச்சி விட்டுருக்கேன்.
இப்படி
நம்ம ல லைட்டாக வறுத்தும், ரொம்ப இல்லை, லைட்டாக பொட்டுக்கடலை இது தேங்காய் எல்லாம் ஒரு பதக்கு வதக்கிட்டு பண்ணலாம்.
ம் ம். ஓ, இது
நான் இப்படியே பண்ணுறேன்.
பண்ணி இனி இதை ஒரு கொதி கொதிக்க விடணும்.
ஆமாம், இது ஆமாம் மைல்டாக வச்சுடுவோம்.
அதுக்குள்ளே நீங்கள் சப்பாத்தி உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா.
ஓகே. அப்பா வாசம் கம கமாங்குதும்மா, பசியை தூண்டுது.
அந்த பெருஞ்சீரகம் அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் வாசம்.
ஆ. ஓ, இப்போ குருமா ரெடி, சுவையான குருமா.
ஆ ஆமாம்மா, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடுவோம்.
ஓகே, போட்டு கிளறிட்டா ரெடி. இனி அடுத்து நாம் பண்ண போகிறது சப்பாத்தி.
ஆ சப்பாத்தி சப்பாத்தி ஏற்கனவே பத்து நிமிஷம் பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன்.
ஆ ஆ
ஒரு கால் மணி நேரம்.
ம்.
அதை வந்து இப்போ குருமா இப்போ கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஓ அப்படியா? நான் அதுதான் இப்போ கேட்கலான்னு நினச்சேன் நின்னே.
ஆமாம்
ஏன் ரொம்ப கெட்டியாக இருக்கேங்கிறதுக்கு.
ஆமாம், காயெல்லாம் போட்டு.
கெட்டியாக தான் இருக்கணும், குருமா தண்ணி மாதிரி இருக்கப்படாது.
ஆமாம் ஆமாம், நீர்க்க இருந்தால் அவ்வளோ டேஸ்ட் வராது.
ஓகே, சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான்.
சப்பாத்திக்கு வெயிட் பண்ணுறேங்க. நீங்களும் இந்த குருமா சூப்பராக இருக்குது. இனி அடுத்து சப் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பாருங்கோ, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்.
பார்த்து பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
இது நம்ம வீட்டு குருமா.
இது நம்ம வீட்டு குருமா, ஈஸியான வீட்டு ஸ்டைலில் பண்ணுற குருமா.
ஆமாம், குருமா
எந்த ஒரு இந்த மா என்ன என்னம்மா ஆட் பண்ணுவாங்க அதெல்லாம் இல்லாமல் பண்ணுன்றது.
என்ன இது ஏதோ போடுவாங்க. ஆமாம்
ஒன்றும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக பண்ணுற குருமா.
ஆமாம், ஈஸியாக பண்ணாரு.
ஸோ மறக்காமல் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பசி தூண்டுது, நான் உடனே போய் சப்பாத்தி தேய்ச்சி போட்டு சாப்பிட போகிறோம்.
போகிறோம்.
அங்கே தம்பி சப்பாத்தி சுட்டிருக்கா, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
நான் வந்து தயிர் சாதம் தாளிக்கிறேன்.
என்ன சப்பாத்தி குருமா அப்புறம் தயிர் சாதமா?
ஆமாம், கொஞ்சமாக வெண்ணெய் போட்டிருக்கேன்.
ஆ, என்ன தயிர் சாதத்தில் வெண்ணையும் போடலாமா?
ஆமாம், ஆ போடலாம்.
ஓகே, எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கீங்க.
ஆமாம்
இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல் ஃபேமிலியாக பண்ணிகிட்டு இருக்கோமா?
ஆமாம், சீரகம் போடுறேன்,
ஆ,
கடலைப்பருப்பு.
கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு,
ஆமாம்,
அது
இஞ் இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை.
இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை.
கருவேப்பிலை
ஓகே,
அது கொஞ்சம்.
அதையும் அதுக்குள்ளேயே போட்டுருவீங்களா?
ஆமாம், தாளிப்பேன்.
ஓகே. ஸோ இதெல்லாம் நல்லா அது வறுபட்ட உடனே இதையும் உள்ளே போட்டுறீங்களா? இஞ்சி,
இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை.
கருவேப்பிலை.
ஆமாம்மா.
முடிஞ்சதா?
ஆ,
இது எது தயிரில் போடுவீங்களா சாதத்துலேயே போட்டுருவீங்களா?
சாதத்தில்
என்ன பண்ணணும், இதை நல்லா வறு எண்ணெயில் போட்டு வறுத்து வறுக்கிறதா?
வதக்கிறது.
வதக்கிட்டு சாதத்தை கிளறிட வேண்டியதுதான்.
ஆமாம்மா, சாதத்தை.
ஏற்கனவே அந்த வெண்ணெயும் போட்டதுனால சூடாது.
ஆமாம்.
இந்த சூட்டுக்கு சூடான சாதத்துக்கும் அது உருகிரும்.
ம்
இப்போ இதை நல்லா கிளறிட்டு தான் தயிர் ஊற்றுவீங்களா இல்லை இப்படியே ஊற்றிடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், இல்லை கொஞ்சம் நல்லா மசிச்சு விடுவேன்.
ஓகேம்மா, மசிச்சு விடு.
ஆமாம், தயிர் நல்லாயிருக்கும், உதிரியாக இருக்கக்கூடாது.
ஓ, உதிரியாக இருக்கக்கூடாது தயிர் சாதம், கொல கொலன்னு தான் இருக்கணுமா?
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் உப்பையும் போட்டு இது பண்ணிடுவேன்.
ஆ, நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் தான் தயிர் ஊற்றணும்.
ஆமாம்மா, இப்போ தயிர்.
இப்போ இதெல்லாம் நல்லா எல்லா பக்கமும் கிளறிட்டு மசிச்சு விட்டுட்டு.
ஆமாம்மா, தயிர் ஊற்றுறேன்.
ஓகே, எங்கள் வீட்டு சாரி நாங்கள் வாங்குற பால்காரரோட மாடு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி தான் குடிக்குது போல்.
எல்லார் மாடுமே தண்ணி ஜாஸ்தி தான்.
இப்போது மற்றவங்களதை விட நம்ம பால்காரர் மாடு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
நல்லமா நல்லா தான் இருக்கும் நம்ம பால்.
சில சமயம் தண்ணி ஜாஸ்தி குடிச்சிடும்.
ம். இப்போ கொஞ்சம் பால் விட்டுக்கணும். ஆ ஆமாம், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஏன் தயிர் சாதத்துக்கு பால் விடுறீங்க? ஓ, நல்லா கொல கொலன்னு இருந்தால் தான் டேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ தயிர் சாதமும் முடிஞ்சது இல்லையா?
ஓ எஸ்.
சூப்பர். ஸோ ஃபைனலாக சமைச்சு முடிச்சிட்டோம் இல்லையா? எல்லாரும் ஒவ்வொரு வேலையாக பண்ணி என்ன பண்ணியிருக்கோம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் Chapathi kurma.
Chapathi, Vegetable kurma,
ஆமாம். அப்புறம் தயிர் சாதம் தாளிச்சிருக்கோம்.
தாளிச்ச தயிர் சாதம்.
ஆமாம்.
ஏன் சப்பாத்தி தயிர் சாதமும்?
ஆ கொஞ்சம் ஆமாம், எல்லாம் வெளியே போகிறேன் நீங்கள்.
தயிர் சப்பாத்தி சாப்பிட்டா தண்ணி தாகம் எடுக்கும். அதுக்கு அதுங்க
சரி, தயிர் சாதம் பண்ணிட்டா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு நீங்கள் போயிடலாம், அதுக்காக.
அதனால் இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல்.
ஆமாம்.